ஆகாஷ்வாணி. கவியரசர் கண்ணதாசனின் படைப்புகளில் மேலாண்மை யுக்திகள். கவியரசர் கண்ணதாசன் பிறந்த தின உரை வழங்குகிறார் முனைவர் தென்காசி கணேசன் அவர்கள்.
காலத்தை வென்ற கவியரசு கண்ணதாசன் பிறந்த நாளாகிய இன்று இணைந்திருக்கும் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பாரதிக்கு பின் பண்டிதர்களை மட்டுமல்ல பாமரர்களையும் சென்றடைந்த கவிஞன் கண்ணதாசன். ஏன் கண்ணதாசன் மட்டும் இப்படி போற்றப்படுகின்றான்? உலகில் உள்ள தமிழர்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு முறையாவது இவன் பெயரை இவன் பாடலை கூறாமல் நாட்கள் கழிவதில்லை. பூமிப்பந்தின் வரலாற்றில் தனது சொந்த வாழ்க்கையே ஒரு பரிசோதனை களமாக்கி அதில் பலதரப்பட்ட அவதாரங்களையும் அதற்கேற்ற பலவிதமான வாழ்க்கையையும் வாழ்ந்து பார்த்து அதன் விளைவுகளை அதன் முடிவுகளை வெளிப்படையாக எல்லோருக்கும் கூறிய பெருமை கண்ணதாசன் ஒருவனுக்கே உண்டு. இவன் பாடாத பொருட்கள் இல்லை. பிறப்பு முதல் இறப்பு வரை அத்தனையும் தொட்டவன். அதனால் மக்கள் மனதில் பிடிபட்டவன். குழந்தை, வாலிபம், காதல், திருமணம், நட்பு, உறவு, மனிதம், ஏமாற்றம், துரோகம், கவலை, வருத்தம், அரசியல், மொழி, தேசம், ஆன்மீகம் என்றெல்லாம் பாடியவன். மனித வளம், நிர்வாகம் என்பதையும் விட்டு வைக்கவில்லை. அவன் ஒரு கவிச்சுரங்கம். தோண்ட தோண்ட வருவதெல்லாம் பொக்கிஷம். சரி, இன்றைக்கு கவியரசின் பாடல்களில் மேலாண்மை என்று பார்க்கும் பொழுது மேலாண்மை என்றால் என்ன? நிர்வாகம். மேலாண்மை மனிதர்கள் மனிதர்களுடன் இணைந்து செயல்படுவதுதான். இயந்திரங்கள், பணம், பணியிடம் இவையெல்லாம் வேண்டும். ஆனால் முக்கியம் மனித வளம். மேலாண்மை என்பது பணியிடங்களுக்கு மட்டுமல்ல, குடும்பங்களுக்கு, அமைப்புகளுக்கு என எங்கும் பொருந்தும். எங்கெல்லாம் மனிதர்கள் உண்டோ அங்கே இவை உண்டு. எப்படிப்பட்ட மனிதர்கள் இருந்தால் அந்த மேலாண்மை நன்றாக இயங்கும். நான் என்ற எண்ணம் இல்லாமையும் தன்னை அறிதலும். இதை கவியரசு பல பாடல்களில் கூறியிருக்கின்றார். நிர்வாகத்தில் நான் என்ற வார்த்தையே பேசுபொருளாகிறது. அதுவே பிரச்சனையும் ஆகிறது. டீம் அல்லது கூட்டு மனப்பான்மை இல்லாத போது ஈகோ எழுகிறது. ஒருவன் தன்னை அறிந்து செயல்பட்டால், பிறர்க்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை மதிப்பை கொடுத்தால் அதுதான் வாழ்க்கை. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா என்று சொல்கிறான். தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள்தான் தலைவர்கள். எத்தகைய தாரக மந்திரம் இது மேலாண்மையிலே. இன்னொரு பாடலில் அன்னையின் மடியில் ஆடுதல் இன்பம், கன்னியின் மடியில் சாய்தலும் இன்பம், தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும்பேர் இன்பம் என்கிறான். உண்மையில் இன்பம் என்பது தன்னை அறிந்தால் என்றாலும் தன்னலம் மறந்தால்தான் பெரும்பேர் இன்பம் என்கிறான்.
எல்லா பிரச்சனைகளும் அடித்தளம் சுயநலம்தான். அதனால்தான் ஆதிசங்கரர் அகம் பிரம்மாஸ்மி என்று சொன்னார். மகாகவி பாரதி அதையே தெய்வம் நீ என்று உணர் என்கிறான். இங்கே தெய்வ மனம் என்பது ஈகோ இல்லாமல் தன்னைப் போலவே பிறரையும் என்னும் மனம் என்பது தெரிகின்றது. மனித வாழ்விலே துயரம் யாவையும் மனதினால் வந்த நோயடா என்கிறான் கண்ணதாசன். காரணம், மனம்தான் ஒருவனை தீர்மானிக்கும். முடிவு எடுப்பது மனம். தவறான முடிவு எடுத்துவிட்டால் அதை சரி செய்ய வேண்டும் என்பது மனம். எனவே மனத்திற்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கிறான் கண்ணதாசன். மேலாண்மையில் பார்க்கும் பொழுது மனமானது சமமான பார்வையிலே இருக்க வேண்டும், அதாவது பேலன்ஸ்டு மைண்ட். கீதையிலே கண்ணன் இதை ஸ்திதப்பிரக்ஞன் என்கின்றான். கண்ணதாசன் சர்வசாதாரணமாக ஒரு பாடலிலே கூறுகிறான், கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன், உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் துன்பம் யாவும் விலகும் கண்ணா என்கிறான். அதே போல மேலாண்மையில் இன்னொன்று வேல்யூஸ், அதாவது விழுமியங்கள். வணிகத்தை மேற்பார்வை செய்து வரும் அனைவரும் நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை செயல்களுக்கும் முடிவுகளுக்கும் பொறுப்பேற்பது என்று இருப்பது ஒரு நல்ல தொடக்க புள்ளியாகும். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும்போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். ஒரு மேனேஜ்மெண்ட் தியரி என்று சொல்லக்கூடிய நிர்வாக கருத்தை, மேலாண்மை கருத்தை எவ்வளோ அற்புதமான ஒரு 6 வரி பாடலிலே கூறுகின்றான் கண்ணதாசன். நிர்வாகத்தில் மேலே உள்ளவர்கள், கீழே பணிபுரியவர்கள் எல்லோர் மனதிலும் எதிர்மறை எண்ணம், துரோகம் அல்லது பகமை இருக்கக்கூடாது. அதைத்தான் ஆசை கோபம் களவு கொள்பவன் பேசத் தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம் என்கின்றான். இது அற்புதமான வாழ்வியல் வரிகள். ஒரு மேலாண்மை என்பதோ நிர்வாகம் என்பதோ வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும். அங்குதான் வெற்றி மட்டுமல்ல மகிழ்ச்சியும் இருக்கும். அடுத்து மேலாண்மையில் முக்கியமானது கடமை. நிர்வாகத்தில் கடமை என்பது அவரவர் பொறுப்பை உணர்ந்து செய்வது. கண்ணன் கீதையில் ஒரு அத்தியாயம் முழுவதும் கடமை பற்றி பேசுகின்றான். கண்ணதாசன் மிக அற்புதமாக ஒரு கேப்சூல் போல கொடுக்கின்றான். எனக்காக நீ அழலாம் இயற்கையில் நடக்கும், எனக்காக உணவு உண்ண எப்படி நடக்கும், நமக்கென்று பூமியிலே கடமைகள் உண்டு, அதை நமக்காக நம் கையால் செய்வது நன்று என்கின்றான். எனக்கு ஒரு சோகம் ஏற்பட்டால் நண்பரோ இன்னொருவரோ பங்கேற்று ஆறுதல் தருவது இயல்பு. ஆனால் அவரவர் உணவை அவர்தானே சாப்பிட வேண்டும், இன்னொருவர் சாப்பிட முடியாதே. அதே போலதான் கடமைகளும். அவரவர் கடமைகளை அவர்தான் செய்ய வேண்டும் என்பதை நமக்கென்று பூமியிலே கடமைகள் உண்டு, அதில் நமக்காக நம் கையால் செய்வது நன்று என்று அற்புதமாக பாடுகின்றான். இன்னொரு பாடலில் வீடெங்கும் திண்ணை கட்டி வெறும் பேச்சு வெள்ளை வேட்டி சோம்பலில் மனிதன் வாழ்ந்தால் சுதந்திரம் என்ன செய்யும், உரிமையோ உரிமை என்று ஊரெங்கும் மேடை போட்டான், கடமையோ கடமை என்று காரியம் செய்தால் என்ன என்கின்றான். அதே போல கடமைக்கு அடுத்து உழைப்பு.
நிர்வாகத்தில் மேலாண்மையில் உழைப்பு அவசியம். அதை பற்றி அற்புதமாய் பாடுகிறான் கவியரசு. பஞ்சை போட்டு நெருப்பை மறைப்பவன் பைத்தியக்காரனடா, பாவம் தீர்க்க பணத்தை இறைப்பவன் பச்சை மடையனடா, நெஞ்சுக்கு நீதியை ஒழித்தே வாழ்பவன் நிச்சயம் மிருகமடா, நல்ல நேர்மையிலும் தன் வேர்வையிலும் தினம் வாழ்பவன் தெய்வமடா. தெய்வம் யார் என்பதற்கு கண்ணதாசன் கூறுகின்ற விளக்கம், நேர்மையிலும் வியர்வையிலும் உழைப்பு வேண்டும், நேர்மை வேண்டும். சினிமா பாடல்தான், ஆனால் அதிலே கீதையின் கருத்தும் திருக்குறளின் கருத்தும் இருப்பதுதான் கவியரசின் பெருமை. நிர்வாகத்தில் நீதி நியாயம் இருக்க வேண்டும் என்கின்றான். நிர்வாகம் என்பது நேர்மையுடன் செயல்பட்டாலும் மனத்தெளிவுடன் அச்சமின்றி தொடர்ந்தால்தான் இலக்கை அடைய முடியும். அதற்கும் கூறுகின்றான், ஆரம்பத்தில் பிறப்பும் உன் கையில் இல்லை, அடுத்தடுத்த நடப்பும் உன் கையில் இல்லை, பாதை வகுத்த பின்பு பயந்து என்ன லாபம், அதில் பயணம் நடத்திவிடு மறைந்திடும் பாவம் என்கின்றான். விதியென்று ஏதும் இல்லை, வேதங்கள் வாழ்க்கை இல்லை, உடலுண்டு உள்ளம் உண்டு முன்னேறு மேலே மேலே என்கின்றான். அடுத்து முக்கியமானது நம்பிக்கை. நிர்வாகம் மேலாண்மைக்கு மட்டுமல்ல, வாழ்க்கையில் எல்லோருக்கும் தேவையே அந்த நம்பிக்கை. அதை மிக அழகாக, அதாவது எல்லோருக்கும் ஆக்சிஜன் என்று கூறுகிறான் அந்த நம்பிக்கை. தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன முழம் என்ன, தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாளென்ன பொழுதென்ன என்கின்றான். நாளை பொழுது என்றும் நமக்கென வாழ்க, அதை நடத்த ஒருவனுண்டு கோவிலில் காண்க, வேளை பிறக்கும் என்று நம்பிக்கை கொள்க, எந்த வேதனையும் மாறும் மேகத்தைப் போல என்கிறான் இன்னொரு பாடலிலே. மிக இயல்பாக ஒரு பாடலிலே, யானையின் பலம் எதிலே தும்பிக்கையிலே, மனிதனோடு பலம் எதிலே நம்பிக்கையிலே என்று பாடுகின்றான். அதே போல அடுத்து வருவது நேர்மறை எண்ணங்கள். எவ்வளவுதான் எல்லாம் இருந்தாலும் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் நிறை மனத்துடன் அனுசரித்து போனால்தான் அங்கே மேலாண்மையின் வெற்றி கிடைக்கும். குறை தெரியாமல் உறவு கொண்டாலே வாழ்வும் சுகமாகும் என்று ஒரு பாடலிலே பாடுகின்றான். குறைகளை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தால் வாழ்க்கையிலே நிம்மதி இருக்காது. பூமியில் இருப்பதும் வானத்தில் இருப்பதும் அவரவர் எண்ணங்களே. இருக்கும் இடம் எதுவோ நினைக்கும் இடம் பெரிது. போய் வரும் உயரமும் புது புது உலகமும் அவரவர் உள்ளங்களே. நெஞ்சினில் துணிவிருந்தால் நிலவுக்கும் போய் வரலாம். சிரிப்பாக அந்த படத்திலே அத்தனை பேரும் பாடுவார்கள். போய் வரும் உயரமும் புது புது உலகமும் அவரவர் உள்ளங்களே என்று பாடுவது எவ்வளவு யதார்த்தம், எவ்வளவு அழகு. மேலாண்மையை பற்றி பேசும்போது கண்ணதாசன் கூறும் இன்னொன்று பொருந்தி போதல், அதாவது கம்பேட்டிபிலிட்டி என்று சொல்வார்கள். பெரிய குடும்பம் போலத்தான் ஒரு நிர்வாகம். அதில் பொருந்தி போதல் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்வதற்கு 100 வகை பறவை வரும், கோடி வகை பூ மலரும், ஆடவரும் அத்தனையும் ஆண்டவனின் பிள்ளையடா, முதலுக்கு அன்னை என்போம், முடிவுக்கு தந்தை என்போம், மண்ணிலே விண்ணை கண்டு ஒன்றாய் கூடுவோம் என்கின்றார். இன்னொரு பாடலில் வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும் என்கின்றார். அதாவது பொருந்தி போதல் என்பதை கூறுவதற்கு இதை கூறிவிட்டு அதற்கு பாரதி கூறும் பரந்த எண்ணம் விரிந்த மனம் வேண்டும், அதைத்தான் அவன் மனதிலே வைத்திருக்கின்றான். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்பான் மீசை கவிஞன். அதை ஒரே வரியிலே கண்ணதாசன் கூறுகிறார். அறிவுக்கு ஆயிரம் கண்கள், உறவுக்கு ஒன்றே ஒன்று. உண்மைதானே? அறிவு ஆயிரம் கேள்விகளை கேட்கும், உறவு அன்பு ஒன்றையேதான் பார்க்கும். அதேபோல்தான் மேலாண்மை எனும் நிர்வாகம் என்பதும் முதிர்ச்சியுடன் செயல்பட்டாலும் எம்பதி எனும் அன்பு உறவு இவற்றை அடிநாதமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கடுத்து முக்கியம் பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தை மிக சிறப்பாக நகைச்சுவையாக கண்ணதாசன் ஒரு பாடலிலே கூறுகிறான். வரவு எட்டனா, செலவு பத்தனா, அதிகம் ரெண்டனா, கடைசியில் துந்தனா துந்தனா என்று. நிலைமைக்கு மேலே நினைப்பு வந்தால் நிம்மதி இருக்காது, அளவுக்கு மேலே ஆசை வந்தால் உள்ளதும் நிலைக்காது, யானையைப் போலே பூனையும் தின்னால் ஜீரணமாகாது. வரவுக்கு தகுந்த செலவுதானே பட்ஜெட், அகலக்கால் வைக்கக்கூடாதல்லவா? இதை என்ன அழகாக யதார்த்தமாய் கூறியிருக்கிறான். எந்த ஒரு நிர்வாகத்திற்கும் எதிர்கால இலக்கு உண்டு. மிஷன் விஷன் என்று சொல்வார்கள், டார்கெட் என்று சொல்வார்கள். கண்ணதாசன் அதை கூறுகின்றான். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். அப்படி வருகின்ற தடைகளை எப்படி நீக்குவது? என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, மனதுக்கு மட்டும் பயந்து விடு, மானத்தை உடலில் கலந்து விடு, இருக்கிற வரையில் வாழ்ந்து விடு, இரண்டினில் ஒன்று பார்த்து விடு என்கின்றான். வாழ்க்கை அப்படி இருந்தால் வாழ நினைத்தால் வாழலாம். வழியா இல்லை பூமியில், பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம் என்கின்றான். இங்கேதான் அந்த மோட்டிவேஷன் தெரிகின்றது. மாற்றம் அவசியம் என்பதை கண்ணதாசன் மிக அழகாக கூறுவான். எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்வித முடியும், இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும், மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும் என்கின்றான். அப்படி மாற்றத்தை பற்றி யோசிக்கும் பொழுது உனக்கு மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டால் நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, உனக்கும் கீழே உள்ளவர் கூடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு என்கின்றான். நிறைவாக, காலமெனும் ஆழியிலும் காற்றுமழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கண்ணதாசன் கம்பனுக்கு எழுதிய கவிதை கம்பனுக்கு மட்டுமின்றி கண்ணதாசனுக்கும் பொருத்தம்தானே.